Tamil வணக்கம். மனிதர்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்வதற்காக பல காரியங்களை செய்கின்றார்கள். தேக பயிற்சி, சிறப்பான உணவு என்று பல விதங்கள் இடம்பெற்றாலும் மிக மிக முக்கியமான ஒன்றை கோட்டை விட்டு விடுகின்றார்கள். அந்த இலகுவான ஒன்றை செய்வது நீடித்த கால உயிர் வாழ்க்கைக்கு அவசியம் என்று அமெரிக்காவினுடைய யூனிவர்சிட்டி ஆஃப் பஃபலோவில் மூளை ஆராய்ச்சி நிபுணர் பென் ட்ரெயினினுடைய ஆராய்ச்சி வெளியாகி இருக்கின்றது. சுமார் 7.5 வருட காலங்கள் 3 லட்சத்திற்கு மேற்பட்டவர்களுடைய வாழ்க்கையை ஆராய்வு செய்து அதிக காலம் வாழ்வதற்கு பிரதான மூல விசையாக இருப்பது நாம் நினைத்த எல்லாவற்றையும் விட வேறொன்றாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இலகுவான அந்த ஒரு விடயத்தை நாங்கள் மிக இலகுவாக கோட்டை விட்டிருக்கின்றோம் என்பதும் அதை கடைபிடிக்க முடியாத சூழ்நிலை இருப்பதும் பலரது விரைவு மரணத்திற்கு காரணமாக இருப்பதாக குறிப்பிடுகின்றார். முதலாவது, பலவீனமான குடும்ப உறவு விரைவு மரணத்தை 50% தூண்டும் என்கின்றார். பலவீனமான குடும்ப உறவு என்றால் முரண்பாடுகள் ஏற்பட்டு பிளவுபட்டு பிளவுபட்டு துண்டு துண்டாக சென்று தனிமையில் வாழக்கூடிய சூழ்நிலை உருவாவது மிகப்பெரிய கருப்பு நோய் என்கின்றார். 32% முன்னரே மரணிப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கின்றது. ஆனால் பலருடன் சேர்ந்து வாழுகின்ற பொழுது அது பாதுகாப்பான உணர்வாக இருக்கின்றது. அந்த பாதுகாப்பு ஒரு திருப்தியை கொடுக்கின்றது. அந்த திருப்தி ஒரு நீடித்த வாழ்க்கைக்கு உதவுவதாகவும் அமைந்திருக்கின்றது. தனிமையில் இருப்பது ஸ்ட்ரெஸ் என்னும் மன அழுத்தத்தினுடைய ஹார்மோன்களை சுரக்க வைக்கும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நீண்ட காலமாக தனிமையில் இருக்கின்ற பொழுது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்களினுடைய அளவு கோர்டிசோல் என்கின்ற மூலகத்தை உருவாக்குகின்றது உடலில். உடலை ஆரோக்கியமாக வைக்கும் பாக்டீரியாக்களை இது எதிர்கொள்ள செய்து அவற்றிற்கும் நம்பிக்கை வறட்சியை ஏற்படுத்தி இதைவிட நாம் சும்மா இருந்து விடலாமே என்று எதையும் செய்யாமல் இருக்கக்கூடிய அளவிற்கு அவற்றை மாற்றி எதிர்த்து வீரியமாக செயற்படுகின்ற அந்த பாக்டீரியாக்கள் உடம்பில் செயல் வேகத்தை குறைத்து விடுவது நோய்களினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றது. இதனால் மூளையினுடைய செல்கள் போராட்டக்காரர்கள் இல்லாமல் இறந்து போகின்ற நிலை வருகின்றது. இவர் 7-10 வருட காலம் மூளை ஆய்வு நிபுணராக இருக்கின்றார். டிக்டாக்கில் இவரை 7,50,000 தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களுடன் சேர்ந்திருப்பது காதல் ஹார்மோன்களை சுரக்க வைக்கும் என்று குறிப்பிடுகின்றார். சமூக மகிழ்ச்சி மிக பெரும் விடயம் என்று கூறுகின்றார். முதலாவதாக ஆன்டி இன்ஃபிளமேட்டரியை குறைக்கும் என்று அவர் தெரிவிக்கின்றார். இரண்டாவதாக செல்களை இது பாதுகாக்கும் என்றும் மக்களுடன் சேர்ந்து வாழுகின்ற மகிழ்ச்சிக்கு அப்படி ஒரு பெருமை இருக்கின்றது. மூன்றாவதாக எலும்பு வளர்ச்சியை அது ஊக்கப்படுத்தும் என்றும், நான்காவதாக எதிர்ப்பு சக்தியை கூட்டி உயிர் வாழும் காலத்தை அதிகரிக்கும், ஐந்தாவது ஸ்ட்ரெஸ் நிலையை அடித்து வீழ்த்தி அதை குறைய வைத்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு உள்ளே தள்ளும். எனவே இதற்கு பலவேறு காரணங்கள் அவசியம். காதல் மிகச்சிறந்ததாக இருக்கின்றது. காதல் அவசியம். அந்த காதலை நாசமான பக்கத்தில் திருப்பக்கூடாது என்பது அதில் மிக முக்கியமானது. குழந்தை பேறு மிகச்சிறந்ததாக அமைகின்றது. மூன்றாவது, கூடி வாழுகின்ற பொழுது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்கின்ற Tamil பழமொழியை போல நண்பர்களுடன் நல்ல உரையாடலை வைத்துக் கொள்வதற்கும் குறை இருந்தாலும் அதை ஏற்று திருத்திக் கொள்ளக்கூடிய நல்ல பண்பாடு வளர்ந்து செல்லுமாக இருந்தால் நம்பிக்கை மேம்பட்டு செல்லும். அடுத்தபடியாக காலை வணக்கம் கூறுதல் போன்றவற்றின் மூலமாக நாம் நம்மை உற்சாகப்படுத்திக் கொள்ள முடியும். இவைகள் சின்ன சின்ன விடயங்களாக இருந்தாலும் பல சிறிய சிறிய நம்பிக்கை தரும் விடயங்களை இணைக்கின்ற பொழுது அது ஒரு பெரிய மாற்றமாக சிறுதுளி பெருவெள்ளமாக மாறுவதாகவும் அது கூறுகின்றது. இதற்கெல்லாம் எதுதான் வழி என்றால் இதற்கு மருந்து வைத்தியர் என்று எதுவும் கிடையாது. முதலாவது சமூக தொடர்புகளை உயர்த்துங்கள் என்று கூறுகின்றது. இரண்டாவது, தொலைபேசியில் பேசினால் கூட அதில் வருகின்ற காணொளி மூலம் பேசுவது நல்லது என்றும் கூறுகின்றார். சிரித்து வாழ வேண்டும், எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும், பேச்சுக்களில் மகிழ்வான பேச்சு இருக்க வேண்டும். அந்த பேச்சுக்களின் மூலமாக மற்றவர்களை துன்பப்படுத்த முயற்சி எடுக்கக்கூடாது. அடுத்தபடியாக வாசனை பூசிய மற்றவர்கள் விரும்புகின்ற ஆடைகளை அணிந்து செல்ல வேண்டும். அடுத்த விடயம், நம்மிடம் ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும், நம்மிடம் ஒரு ஆளுமை இருக்க வேண்டும். அப்படியான நிலையில் தான் மற்றவர்கள் நம்முடன் தொடர்பு பட்டு நம்மோடு பேசுவார்கள் என்றும் கூறுகின்றார். அடுத்த விடயம், சமூக வாழ்வை ஒரு பொழுதுபோக்காக கருதிவிடக் கூடாது. அது நமது உயிர் வாழும் காலத்தை மேம்படுத்துகின்ற ஒரு மருந்து என்று புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இன்னொரு விடயத்தையும் கூறுகின்றார். சமூகத்துடன் இணைந்து வாழ்வது உடல் நலத்திற்கான அத்தியாவசியமான ஒரு விடயம் என்றும் தெரிவிக்கின்றார். ஆனால் இத்தகைய பழக்கத்தை இளைய தலைமுறையினர் முன்னெடுக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய பெற்றோர் இதில் கூடுதலான கவனத்தை சிறு வயதிலேயே எடுத்திருக்க வேண்டும். இல்லையேல் அது வீழ்ச்சியை காணும். இன்று புலம்பெயர் தமிழர்களிடையே இத்தகைய தன்மையானது வீழ்ச்சி கண்டு வருகின்றது. இலங்கையிலும் அதை திட்ட தெளிவாக காணப்படுகின்றது. பலர் தனிமையில் வாழுகின்றார்கள். தனிமையில் வாழுகின்ற காரணத்தினால் மதுபானம் அவர்களுக்கு துணையாக இருக்கின்றது. மேலும் ஒருவர் ஒரு பிழை இழைத்தால் அந்த ஒரு வீத பிழைக்காக 99 வீதமான நன்மையையும் புறந்தள்ளுகின்ற ஒரு பழக்கம் இருக்கின்றது. மேலும் அரச அதிகாரத்தை கையில் வைத்து மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கின்றார்களா என்பதையும் ஆய்வு செய்து பார்த்தல் வேண்டும். வாக்களித்த அரசியல் தலைவர்கள் மக்களை மகிழ்வாக வாழ வைத்திருக்கின்றார்களா, இல்லை என்றும் கண்ணீரிலும் பிரச்சனையிலும் வைத்திருக்கின்றார்களா என்று பார்க்க வேண்டும். அரச அதிகாரிகள் மக்கள் மகிழ்வாக வாழ்வதற்கு ஏதாவது செய்கின்றார்களா, இல்லை மக்களை அடிக்கின்ற வேலை செய்து கொண்டிருக்கின்றார்களா? சமூக நிறுவனங்கள் மக்களுக்கு ஆதரவாக இருக்கின்றனவா? இல்லை அவர்களுடைய உளவியல் சிக்கலை மக்களின் மேல் செலுத்தி மக்களை துன்பத்தில் வைத்திருக்கின்றனவா என்று சகல விடயங்களிலும் துன்பத்தை ஏற்படுத்துகின்ற விடயங்களை கூர்ந்து அவதானித்து அவற்றை தவிர்த்துக் கொள்வது அவசியமாகும். தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு செல்லென்று சொன்னாளுன் அன்னை என்று கூறிய பொழுது குழந்தை அழுகின்றது. ஏனென்றால் குழந்தைக்கு பாடசாலை மகிழ்ச்சியாக இல்லை. அதே பாடசாலையில் இருந்து டியூசனுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் அந்த குழந்தை கால வாழ்க்கை கூட ஆனந்தம் இல்லாமல் பரீட்சை ஒன்றுக்காக அழிந்து போவதும், அந்த பரீட்சையில் வெற்றி பெற்ற பின்னர் என்ன சிறந்த வாழ்க்கையை நீங்கள் கண்டிருக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு எவரிடமும் ஒழுங்கான ஒரு பதில் இல்லாமல் இருப்பதும், டாக்டராக வந்தால் அதுவே பரிபூரணம் என்று நினைப்பதுமாக இருக்கின்ற சமூக ஒழுங்கானது மாற்றி அமைக்கப்படாத வரையில் இந்த விவகாரத்தில் ஒரு தீர்வை காண முடியாது. எனவே அழகான, இளமையான, உற்சாகமான, நீடித்த ஆயுளுடன் வாழ்வதற்கு மகிழ்ச்சியான வாழ்வும், மற்றவர்களுடன் சேர்ந்து வாழ்கின்ற வாழ்வும், மற்றவர்களுடன் பகையை வளர்த்து கொள்ளாத வாழ்வும் அவசியம். இதற்கு இன்னொரு சிறிய உதாரணத்தை கூறலாம். மக்கள் திலகம் MG ராமச்சந்திரனுடைய நண்பர் நடிகர் S S Rajendran. S S Rajendran இறக்கும் வரை ஏறத்தாழ இளைஞர் போன்ற ஒரு தோற்றத்துடனேயே இருந்தார். இவர் எதற்காக இப்படி இருக்கின்றார் என்ற கேள்விக்கு MG Ramachandran, நாங்கள் இரகசியங்களை மனதில் புதைத்து வைத்துக் கொண்டு அதை மற்றவர்களுக்கு சொல்லாமல் வாழ்கின்ற காரணத்தினால் நாம் இழைக்கின்ற தவறுகளை தெரிந்து மற்றவர்கள் கேலி செய்வார்கள் என்று தவறுகளையும் மறைத்து விடுகின்ற காரணத்தினால் மனத்தில் சுமை அதிகரிக்கின்றது. ஆனால் எஸ் எஸ் ராஜேந்திரன் மனதில் எதையுமே வைத்திருப்பதில்லை, எல்லாவற்றையுமே வெளியில் சொல்லிவிடுவார். அவருடைய மனம் திறந்த ஒரு மனமாக இருப்பதனால் அவருடைய குழந்தை உள்ளமே அவரை இளமையாக வாழ வைத்த ரகசியம் என்று கூறினார். MG Ramachandran அவர்கள் கூறியதும் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் இளமையாக இருந்ததும் இந்த ஆய்வும் மூன்றும் ஒன்றாகவே இருப்பதுதான் அதிசயமாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.